கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தில் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை ஆறுதலின் தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வருகிறதான சகல உபத்திரவங்களிலும் அவர் ஆறுதல் செய்கிறவர் என்று வேதம் நமக்கு வெளி வெளிப்படுத்துகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நமது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. சகல விதமான ஆறுதலுக்கும் தேவனாய் இருக்கிறார் நாம் பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உபத்திரவப்படாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லாருக்குமே உபத்திரவம் உண்டு. அப்படிப்பட்டதான எந்த விதமான உபத்திரவங்கள் இருந்தாலும் தேவன் நமக்கு ஆறுதல் செய்கிறவர். இந்த வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது என் தேவன் எனக்கு ஆறுதல் செய்தார் என்று நாம் எப்படி சாட்சி சொல்ல முடியும் மற்றவர்களுக்கு? என் தேவன் எனக்கு ஆறுதல் செய்தார் என்று நாம் எப்படி அனுதினமும் அவருக்கு நன்றி சொல்ல முடியும் என்றால், நாம் முதலாவது உபத்திரவ பாதையிலே நடந்திருக்க வேண்டும். ஆம், அப்படிதானே? ஆகவே அநேகருக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனால் அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஆறுதல் செய்கிறவர் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு எழுதியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழும்போது, அவர் மனிதனாய் முப்பத்தி மூன்று வருஷம் வாழும்போது மனிதர்களுக்கு வருகிறதான எல்லா உபத்திரவமும் அவருக்கும் வந்தது. மனிதரினால் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். எல்லா உபத்திரவங்கள் வழியிலே அவர் நடந்து சென்றார். ஆகவேதான் சொல்லுகிறார், உங்களுக்கும் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை தேவன் ஜெயித்ததுனால நம்மை ஜெயிக்க வைக்க வல்லமை அவரிடத்தில் உண்டு என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்தி. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபத்திரவப்பட்ட ஒரு மனிதனுடைய உபத்திரவத்தை அவர் அருவருக்காத தேவன். தம்முடைய முகத்தை அவன் கூப்பிடும் போது மறைக்காமல் இருந்து அவருக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இன்றைக்கு உலகத்தில் அநேகர் நாம் பார்க்கிறோம். நமக்கு இருக்கிறதான உபத்திரவங்கள் வரும்போது, பிரச்சனைகள், பலவீனங்கள் வரும்போது நம் மனிதர்களிடம் போய் அதை சொல்லும் போது மனிதர்களோ இவனுக்கு ஒரு வேலையே இல்லை என்று சொல்லி முதலாவது நம்மை அருவருப்பாய் பேசுவார்கள், ஏளனமாய் பேசுவார்கள். இவளுக்கு வேற வேலையே இல்லை, இவ புலம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்லாம் சொல்லி கண்ணீர் வடிக்கும் போது கூட நம்மளை பார்த்து சிரிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவ ஆகவே அவர்களெல்லாம் மனிதர்கள், அப்படிதான் செய்வார்கள். ஆனால் நம்முடைய தேவனோ அப்படி இல்லை. உங்கள் கண்ணீரையும் நீங்கள் படுகிற பாடுகளையும் உபத்திரவத்தையும் அவர் அறிந்திருக்கிறபடினாலே அவர் உதவி செய்ய வல்லவர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய உபத்திரவத்திலே தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதாய் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக ரோமர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நாம் வாசிக்கும் போது உபத்திரவம் நமக்கு பொறுமையை கொண்டு வரும் என்று நாம் வாசிக்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல எடுத்து நாம் வாசிப்போம் என்றால், உபத்திரவங்களிலே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். எப்படி என்றால் அது நமக்கு பொறுமையை கொடுக்கிறது. அந்த பொறுமையை பரீட்சையும் பரீட்சை நம்பிக்கை உண்டாயிருக்கும் என்று நாங்கள் அறிந்து என்று பவுல் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில உபத்திரம் வரும்போது நமக்கு பொறுமையா இருக்கும்படி, பொறுமையான வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கும்படி பரீட்சை நமக்கு சோதனை வருகிறதான சூழ்நிலை அது. அதிலே நாம் பொறுமையா இருக்கும்போது அது நமக்கு பலத்த காரியங்களை, பலத்த கிரியைகளை தேவன் செய்ய இடம் கொடுக்கிற ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல வேதம் அழகா நம்மளோடு பேசுகிறார். உப நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று தேவனாகிய கர்த்தர் எத்தனையோ முறை இந்த வசனங்கள் மூலமா என்னோடு தீர்க்க தரிசனமா பேசினது உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் வரும்போது அது நமக்கு பொறுமையை கொடுக்கும் என்பதை அறிந்து நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளா இருந்தாலும் அறியாத பிள்ளைகளா இருந்தாலும் அவர்களுக்கு உபத்திரவம் வரும்போது நாம் ஜெபிக்கும் போது கொஞ்ச நாள் ஜெபிப்பாங்க. சில விஷயங்கள் அவங்க நினைக்கிற சு நேரத்துல நடக்கவில்லை என்றால் உடனே சோர்ந்து போவார்கள். ஏன் ஜெபத்தை கூட நிறுத்தி விடுவார்கள். மனிதன் மேலே குறை சொல்லுவார்கள், குற்றம் சுமத்துவார்கள். ஏன் தேவன் மேலே கூட அவர்களுக்கு வெறுப்பு வருவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதத்தில் தேவன் நமக்கு தெளிவாய் எழுதி காட்டுகிறார், நாம் பொறுமையா இருக்க வேண்டும். எது வரைக்கும் என்றால் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். நம்முடைய பாடுகள் நீங்கும் வரைக்கும், உபத்திரவத்திலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும் வரைக்கும், தேவன் ஆறுதல் செய்யும் வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி தரித்திருக்கும் போது நிச்சயமாய் தேவனுடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை நம் மீது இறங்கி வந்து நம்முடைய உபத்திரவத்தை பாடுகளிலே அவர் ஆறுதல் செய்வார். அவைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு எழுபத்தி ஓராவது வசனத்துல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்படிதானே? ஹல்லேலூயா, ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று அங்கே சங்கீத தாவீது சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் ஒரு சிலரை கேட்டு பாருங்க, அவங்களுடைய உப வாழ்க்கை அனுபவங்களை பாருங்க. அவர்கள் உபத்திரவ பாதையிலே நடந்து வந்திருக்கும் போது ஒரு சில பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். மனிதர்கள் சொல்லுவது ஒரு வழக்கம் அல்லவா, என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலே நான் பாடங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவார்கள். அப்பொழுதுதான் மனிதன் யார், இறை தேவன் யார் என்பதை நமக்கு வர்ற பிரச்சனைகளை தான் நாம் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும், நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஏன் ஜபத்திலே உறுதியாய் தரித்திருக்கும் போது பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய சட்ட திட்டங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் பிரச்சனை வரும்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை வேதம் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. அந்த பிரமாணங்கள் மூலமாய் அவருடைய அன்பை நாம் கற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய அன்பு நமக்குள்ளாய் வரும்போது நமக்கு அது பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது, சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்கிறது. பிறகு நமக்கு விரோதமாய் துரோகம் செய்தவர்களை, உபத்திரவப்படுத்தினவர்களை மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவேதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனவே ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில யார் எப்படிப்பட்ட உபத்திரவத்தை உங்களுக்கு செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் நீங்க சகித்து கொண்டு பொறுமையோடு கூட தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து தொடர்ந்து நீங்க ஜெபிங்க. தேவனுடைய ஆறுதல் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே நாம் பார்க்கும் என்றால் எல்லாவற்றிற்கும் தேவன் தாமே பதில் செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக உபத்திரவலே உபத்திரவத்திலே தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்வதோடு அல்லாதபடிக்கு மற்றவர்களுக்கும் ஆறுதல் செய்கிற மகன்களா மகளாய் உங்களை மாற்ற அவர் உங்களை திராணியுள்ளவர்களாய் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதே இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் இரண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல நாம் படிக்கும்போது பவுல் அழகா வெளிப்படுத்துகிறார், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் உபத்திரவங்களில் எல்லாரையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று எழுதுகிறார். அதாவது எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிற மனிதர்களுக்கு அந்த அந்த உபத்திரவத்தில் இருந்து நமக்கு நான் ஆறுதல் செய்வேன், அந்த ஆறுதல் செய்கிற திராணி உள்ளவர்களாய் எங்களை தேவன் மாற்றி இருக்கிறார். ஏனென்றால் தேவனிடத்திலிருந்து ஒரு அருள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அதுதான் ஆறுதல் என்று பவுல் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பவுலு இன்னொரு மகனுக்கு இன்னொருத்தரை குறித்து சாட்சியாக சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல பர்னபா என்பவன் ஆறுதலின் மகனாய் இருந்தான் என்று எனக்கு சாட்சி சொல்லுகிறார். பவுல் உபத்திரவப்படும் போது பணங்களை கொடுத்து மற்ற உதவிகளை செய்து பர்னபா என்ற மனிதன் அவருக்கு ஆறுதலாய் இருந்ததை ஆறுதலின் மகன் என்று அவனை குறித்து பவுல் சாட்சி சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் ஆஹ் உபத்திரவப்படும் போதும் தேவன் அவனை ஆறுதல் செய்தார். இந்த மனிதன் மூலமாகவும் பர்னபா மூலமாகவும் பவுலை தேவன் ஆறுதல் செய்தார். இப்படிதான் இன்றைக்கும் நமக்கு வருகிற பாடுகளிலே உபத்திரவங்களிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்வதோடும் அல்லாமல் அவருடைய பிள்ளைகளை வைத்து நமக்கும் ஆறுதல் செய்கிறார். நமக்கு அந்த ஜெயிக்கத்தக்க பலன் கிடைக்கும் போது மற்றவர்களை நாம் ஆறுதல் படுத்தும்படி திராணி உள்ளவர்களாய் நம்மை மாற்றுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆகவே எல்லா உபத்திரவங்களையும் தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. ஜெபத்திலே தொடர்ந்து காத்திருங்க. நிச்சயமா உங்கள் உபத்திரவம் ஆஹ் உபத்திரவத்திலே தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். மற்ற மனிதர்களுடைய உபத்திரவத்துக்கும் ஆறுதல் செய்கிற பிள்ளைகளாய் உங்கள் வாழ்க்கையை தேவன் மாற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையா இருக்கும்போது அவர்களை தேவன் விடுதலை செய்து நாற்பது வருட வனாந்தர வாழ்க்கையிலே ஆங்காங்கே கூடாரங்களை அமைத்து அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த அனுபவத்தை இன்றைக்கும் கானான் தேசம் வந்த பிறகு இஸ்ரவேல் நாட்டிலே அந்த கூடார பண்டிகையை அதை நினைவு கூறும்படியாய் கொண்டாடுவது அவர்களுடைய வழக்கமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கூடார பண்டிகையிலே அவரவர்கள் வீடுகளுக்கு முன்பாக இருக்கிற இடங்களிலே சிறிதான ஒரு கூடாரங்களை அமைத்து அதில் ஏழு நாள் தங்கி இருந்து அந்த நினைவு கூர்ந்து அந்த வனாந்தர வாழ்க்கையை நினைவு கூர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த கூடார பண்டிகையை கொண்டாடுவார்கள். அப்படி அந்த கூடாரங்களை அமைப்பதற்கு பலவிதமான பூக்களும் கனிகளும் வைத்து அங்கே அலங்கரிப்பது அவர்களுக்கு வழக்கம். அந்த கூடார பண்டிகைக்கு தேவையான பூக்களையும் பழங்களையும் பறிப்பதற்கு அவர்கள் இஸ்ரவேல் நாட்டிலே மோரியா என்று மலை அடிவாரத்திற்கு அந்த ஜனங்கள் எல்லாம் செல்லுவார்கள். அப்படி ஒரு நாள் அவர்கள் செல்லும் போது ஒரு தகப்பனும் ஒரு ஒரு மகனும் அந்த இடத்திற்கு சென்று பலவிதமான கனிகளையும் பூக்களையும் சேகரித்து கொண்டிருந்தார்கள். அவருடைய தகப்பனார் ஒலிவ மரம் பக்கத்திலே இருந்து அவைகளுள்ள பழங்களை எல்லாம் பறித்து கொண்டிருந்தார். அந்த ஒலிவ மரத்திற்கு பக்கத்திலே மர்மரம் என்கிறதான ஒரு மரம் இருந்தது. அது ஒரு ஓரளவுக்கு ஒரு மிகவும் பெரியதா இல்லாமல் சிறியதாகவும் இல்லாமல் நார்மலான சைஸ்ல இருக்கிறதான ஒரு மரம். அதிலே மஞ்சள் கலரான பூக்களும் திராட்சை போல போன்ற பழங்களும் இருக்கிறதான ஒரு அழகான மரம். அந்த மரத்திலே இருக்கிற கனிகளை அந்த கனிகளை அந்த சிறிய பையன் ஓடி போய் இந்த கனிகளெல்லாம் பொறுக்கி அவனுடைய கூடைகளிலே போட்டு கொண்டிருந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த தகப்பன் ஓடி போய் அந்த கூடையை தட்டி விட்டான். அப்ப இந்த மகன், ஏனப்பா தட்டி விடுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், வேண்டாம் மகனே, இதில் இருக்கிற அனைத்துமே கசப்பு நிறைந்தது, ஆகவே இதில் எதுவுமே நம்ம பயன்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள். சிறிது நேரம் கழித்து ஒரு பெரிய பறவை கூட்டம் அந்த இடங்களிலே பறந்து வரும்போது அந்த பறவை கூட்டமும் அந்த மர்மரத்தின் அருகே பறந்து போகும்போது அங்கே கசப்பு நிறைந்த மரம் என்பதை அது அறிந்திருந்தபடியினாலே அந்த கிளைகளிலே அமராமல் அதன் அருகே இருக்கிற அடுத்த மரத்திலே போய் அமர்ந்திருந்து போனதை இந்த மர்மரம் பார்த்து கொண்டிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்ட அந்த மரத்திற்கு மிகவும் வேதனையா இருந்ததாம். ஒரு நாள் தேவனை நோக்கி அது கதற ஆரம்பித்தது. என்னை படைத்த தேவனே, இவர்களையும் நீர்தானே படைத்தீர், எனக்குள்ளாய் இந்த கசப்பு ஏன் வந்தது? மனிதர்களும் பறவைகளும் என்னை ஒரு மிருகங்களோ கூட என் அருகே வராமல் என்னை புறக்கணிக்கிறார்களே, என்னை தள்ளி விடுகிறார்களே, இந்த கசப்பை எனக்குள்ளாய் வைத்தது நீர்தானே, ஏன் எப்படி என்னை படைத்தீர்? என் வாழ்க்கையை மாற்ற மாட்டீரா? எனக்கு மற்றவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்கிற வாழ்க்கையை தரமாட்டீரா என்று சொல்லி இது அழ ஆரம்பித்ததாம். தேவனை நோக்கி கதறி ஜெபிக்க ஆரம்பித்தது. அனுதினமும் அதை செய்யும் போது நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. சில வேளைகளில் நம்முடைய ஜெபங்களுக்கு தேவனுடைய பதில் மௌனமாக தான் இருக்கும். அப்படிதான் இந்த மரத்திற்கும் இருந்தது. நாள் ஒன்று வரும்போது இதனுடைய வேதனை மிகவும் அதிகமானதுனாலே துக்கத்திலே அது கதறி தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தது. அப்பொழுது அந்த மரத்தினுடைய இருதய பகுதி வெடித்து அந்த மரங்களில் உள்ள அங் ஆங்காங்கே சிறு சிறு விரிசல் ஏற்பட்டதாம். அந்த விரிசல்களின் வழியாய் இந்த மரத்தினுடைய கண்ணீர் துளிகள் அந்த விரிசலின் வழியாய் வெளியே வடிய ஆரம்பித்தது. அதிலிருந்து ஒரு வித்தியாசமான மணம் தோன்ற ஆரம்பித்தது. அந்த மணம் அந்த ஊர் முழுவதும் காற்றிலே பரவினது. உடனே அங்கே இருந்த ஜனங்கள் வித்தியாசமான ஒரு மணம் வருகிறதே என்று சொல்லி அங்கிருந்து கூட்டமாய் இந்த மோரியா மலை அடிவாரத்திற்கு ஓடி வந்தார்கள். இந்த மர்மரம் அருகிலே ஓடி வந்தார்கள். அது எங்கிருந்து வாசனை வருகிறது என்று பார்க்கும்போது அந்த மரங்களிலே வடிந்திருந்த பிசின் போன்ற அந்த பகுதியை பார்க்கும்போது அந்த பிசினெல்லாம் எடுத்து அவர்கள் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது வித்தியாசமான வாசனையா இருக்கிறதே, வித்தியாசமான பொருளா இருக்கிறதே என்று சொல்லி அந்த பிசினெல்லாம் எடுத்து சேகரிக்க ஆரம்பித்தார்கள். ஜனங்கள் விட்டு வைப்பார்களா? அங்க உள்ள பிசின்கள், கீழே விழுந்து கிடந்த அந்த பிசின்கள், மரத்தில் ஓரமாய் ஒட்டி கொடுந்த பட்டைகள் எல்லாவற்றையும் உரிந்து ஜனங்கள் போட்டி போட்டு கொண்டு தனக்காய் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். ஒரு நாட்களிலே அது என்ன என்று ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதுதான் இன்றைக்கு உள்ள உலகத்திலே மிக விலை உயர்ந்த பொருளாக எண்ணக்கூடியதான ஒரு வெள்ளை போலமாக காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அந்த வேதனை தாங்க முடியாமல் அந்த மரம் வடித்த கண்ணீரின் பெரு துளிகள் தான் இன்றைக்கு வெள்ளை போலமாக மாறி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அந்த வெள்ளை போலத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் வியாபாரிகள், பெரும் வியாபாரிகளாய் அதன் மூலமாய் அநேக ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கும் இந்த வெள்ளை போலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிறந்திருக்கும் போது மூன்று காணிக்கைகளை வைக்கும்போது இந்த வெள்ளை போலமும் ஒரு முதன்மையாய் வைக்கப்பட்டது நாம் வேதத்தில் அறிந்து கொள்ள முடியும். ஏன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் கூட ஆசரிப்பு கூடாரத்தில் அபிஷேக தைலத்தை தயாரிக்கும் போது அந்த வெள்ளை போலத்தை ஒரு பிரதானமான பொருளாக வைத்திருப்பதையும் நாம் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மர்மரம் போன்றதான வாழ்க்கையின் சூழ்நிலையில் ஒருவேளை நீங்களும் கடந்து வந்திருக்கிறீர்களா? உங்களுக்குள்ளா இருக்கிறதான அந்த கசப்பை எடுத்து போடுங்கள். மற்ற மனிதர்கள் மூலமா எனக்கு இந்த கசப்பு வந்த வேதனை வந்தது என்று மற்ற மனிதர்கள் மேலும் நாம் கசந்து கொள்ளாதபடிக்கு நம்மை படைத்த தேவனை நோக்கி நீங்கள் கதறும் போது உங்களுடைய வேதனையை மாற்ற அவர் வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா. இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுப்பது உன்னிடத்தில் கசப்பு இல்லாதிருக்கிற மன்னிக்கக்கூடிய ஒரு பொறுமையுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
அவர் இந்த உலகத்தில் தன்னை சிலுவையில் அறைந்த மனிதர்களை கூட மன்னித்த தேவனாய் இருக்கிறபடினாலே அவருடைய பிள்ளைகளாய் நாமும் இருக்கும்போது, நம்மை உபத்திரவப்படுத்தின மனிதர்களை நாம் மன்னிக்கும் போது, சகித்து கொள்ளும் போது தேவன் நம் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ள வார்த்தைகளாய் மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதே கண்ணீரின் பாதையிலே நானும் நடந்து செல்ல கர்த்தர் எனக்கு அனுமதி கொடுத்தார். தேவன் கொடுத்த வாழ்க்கை, தேவன் அனுமதி இல்லாமல் நமக்கு எதுவும் நடக்காது என்று சிறு வயதிலிருந்தே நான் அறிந்து கொண்டிருந்தேன். மனிதர்களை நம்பும் போது நமக்கு கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்தது. காரணமே இல்லாமல் பகைத்தார்கள், காரணமே இல்லாமல் என்னை அவமானப்படுத்தினார்கள். எத்தனையோ சாட்சிகளை என்னை சொல்ல முடியும். வேதனைகள் சுமந்த நாட்கள் உண்டு. கண்ணீரை நான் துருத்தியில் வைத்திருக்கிறேன் என்று தேவன் என்னோடு பேசின நாட்கள் உண்டு. உன் பொறுமையை காத்துக்கொள், நீ ஜெபத்திலே உறுதியாய் தரித்திரு என்று ஆண்டவர் வெளிப்படுத்தும் போதெல்லாம் நான் அதை செய்தேன். என்னுடைய வாழ்க்கையிலும் இன்றும் தேவன் என்னை ஆசீர்வாதமாய் மாற்றி இருக்கிறத என்னையால் சாட்சியாய் சொல்ல முடியும். உலகத்தினால் மனிதர்களினால் தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட சூழ்நிலைகள் நீங்களும் ஒருவேளை இருந்தால் கர்த்தரை முன்பாக வையுங்கள். மனிதர்களிடம் உங்களுடைய புலம்பலையும் கண்ணீரையும் நீங்கள் சிந்தாதபடிக்கு, மற்ற மனிதர்கள் மேலும் குற்றம் கொள்ளாதபடிக்கு, கசப்பு வைக்காதபடிக்கு தேவனை மாத்திரம் நம்பி இருங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள். உங்கள் உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள். உங்கள் ஜெபத்திலே தரித்திருங்கள். அதை செய்யும் போது ஆறுதலின் தேவன் உங்களை ஆறுதல் படுத்துவார். பர்னபாவை போல நீங்களும் ஆறுதலின் மகனாய் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உங்களையும் என்னை பயன்படுத்துவார். இன்று அடிமையை அநேகருக்கு ஆறுதலின் மகளாய் எடுத்து பயன்படுத்துகிற தகப்பன் உங்களையும் பயன்படுத்த வல்லமை உள்ளவர். நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, அன்பான தெய்வமே, உமது பாதத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தினை காண செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி சகல விதமான உபத்திரவங்களிலும் சகலவித ஆறுதலையும் அவர் தருகிற தேவன் ஸ்தோத்திரம் என்று நாங்கள் வாசித்தது போல, இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட உபத்திரவமாய் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து நீர் ஆறுதல் செய்கிறவர் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கதான கேட்டுக்கொண்டிருக்கதான ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கண்ணீரின் சூழ்நிலையை நடக்கலாம். ஒருவேளை இந்த மாதத்துல என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு தேவையான பணம் எங்கிருந்து எனக்கு சந்திக்கப்படும் என்று வேதனையோடு கண்ணீரோடு கூட அங்கலாய்ப்போடு கூட இருக்கிற ஜனங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். கணவனால் கைவிடப்பட்ட, மனைவினால் கைவிடப்பட்ட, பிள்ளைகினால் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட ஜனங்கள் இதை பார்க்கலாம். அவர்கள் யாரா இருந்தாலும் எப்படிப்பட்ட உபத்திரவங்கள் அவங்க வாழ்க்கையில இருந்தாலும் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவர்களுக்கு நீ ஆறுதல் செய்கிற தேவன், ஆறுதல் செய்யும்படியாய் செபிக்கிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு இயேசு என் வாழ்க்கையில ஆறுதல் செய்வார், இயேசு என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், இயேசு என் வாழ்க்கையை உயர்த்துவார் என்று அவர்கள் உம்மீது நம்பிக்கை கொள்ளுகிறவர்களாய் நீர் மாற்றும்படியாய் நான் செபிக்கிறேன். உதவி செய்யாவிட்டாலும் உபத்திரவம் செய்யாதிருங்கள் என்பதை நாம் கேட்டிருப்போம். ஆனாலும் ஆவியானவர் இது உபத்திரவம் உபத்திரவத்திலே எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறீர். நீர் அப்படியே செய்து எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அடிமையை ஆசீர்வதித்த தேவன் அநேகரை ஆசீர்வதிக்கும்படியாய் செய்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆறுதல் இல்லாத பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதல் செய்வீராக.
உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொடுங்க. ஒவ்வொரு கசப்பான வேர்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய இருதயத்திலிருந்து எடுத்து போடுவீராக அப்பா. துன்பப்படுத்துகிறவர்களாக ஜெபியுங்கள் என்று சொன்னீரே. மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது, ஆசீர்வதிக்கும் போது எங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும் அப்பா. நீர் அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.